Welcome to Coimbatore I A S academy. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்ஸ்த்து தேர்டு டேர்மில் தமிழ் ஃபஸ்ட்டு இயல் நாடு சமூகம் அரசு நிர்வாகம் பாரதம் அன்றைய நாற்றங்கள் தமிழ்நாட்டின் காந்தி புதுமைகள் செய்யும் தேசம் இது வேலு நாச்சியார் நால்வகை சொற்கள். பேஜ் நம்பர் ரெண்டு எடுத்துக்கோங்க. பாரதம் அன்றைய நாற்றங்கள் அதோட book back question two mark five mark பார்க்கலாம். பேஜ் நம்பர் நாலு எடுத்துக்கோங்க. குருவினா ஃபஸ்ட்டு கொஸ்டின், தாராபாரதியின் பாடலில் இடம்பெற்றுள்ள கவிஞர்களின் பெயர்களை குறிப்பிடுக. Answer Valluvar, Kalidasan, Kamban. Second question, இந்தியாவின் மேற்கு கிழக்கு ஆகிய திசைகளை இணைத்து கவிஞர் காட்டும் காட்சியை எழுதுக. பேஜ் நம்பர் மூணு எடுத்துக்கோங்க. அதில் பாடலின் பொருள், அதில் செகண்ட் பேரால் ரெண்டாவது லைன் மேற்கே தோன்றும் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி மூணாவது லைனில் கலைக்கூடமாக காட்சி தருகின்றன. அது முடி செகண்ட் கொஸ்டின். பேஜ் நம்பர் அஞ்சு எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டின் காந்தி அதோட book back question two mark five mark பார்க்கலாம். குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காந்தியடிகள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்களில் முதலில் ஏன் நுழையவில்லை? பேஜ் நம்பர் ஏழு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஏழில் செகண்ட் பேரால் காந்தியடிகள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நாலாவது லைனில் கூறிவிட்டார். இது முடி ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், காந்தியடிகளுக்கு தமிழ் கற்கும் ஆர்வத்தை ஏற்படுத்திய நிகழ்வை கூறுக. பேஜ் நம்பர் ஏழு எடுத்துக்கோங்க. அதில் காந்தியடிகள் தமக்கும் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நாலாவது லைனில் கவர்ந்த நூலாகும். இது முடி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். சிறுவினா ஃபஸ்ட்டு கொஸ்டின், காந்தியடிகளின் உடை மாற்றத்திற்கு காரணமான அமைந்த நிகழ்வினை எழுதுக. பேஜ் நம்பர் ஆறு எடுத்துக்கோங்க. அதில் மூணாவது பேரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நாலாவது லைனில் கண்டார். இது முடி ஃபஸ்ட் பாயிண்ட். நாலாவது பேரால் பெரும்பாலான அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நாலாவது லைனில் தொடங்கினார். இது முடி செகண்ட் பாயிண்ட். இது ஃபஸ்ட்டு சிறுவினாக்கான ஆன்சர்.
செகண்ட் கொஸ்டின், காந்தியடிகளுக்கு தமிழுக்கும் உள்ள தொடர்பை எழுதுக. பேஜ் நம்பர் ஏழு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஏழில் நாலாவது பேரால் காந்தியடிகள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கவர்ந்த நூலாகும். இது முடி ஃபஸ்ட் பாயிண்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழாம் ஆண்டு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி என்று கூறினார் காந்தியடிகள், அது முடி செகண்ட் பாயிண்ட். இது செகண்ட் சிறுவினாக்கான ஆன்சர். சிந்தனை வினா, காந்தியடிகளிடம் காணப்படும் உயர்ந்த பண்புகளாக நீங்கள் கருதுபவை யாவை? இனி இருக்கு மதிப்பீடு. ஃபஸ்ட் கொஸ்டின், வேலு நாச்சியார் சிவகங்கை மீட்ட நிகழ்வை சுருக்கமாக எழுதுக. இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இது முடி பேஜ் நம்பர் பதிமூணு எடுத்துக்கோங்க. நாலு வகை சொற்கள் book back question two mark five mark பார்க்கலாம். பேஜ் நம்பர் பதினாலில் குருவினாக்கள். ஃபஸ்ட் கொஸ்டின், சொல் என்றால் என்ன? பேஜ் நம்பர் பதிமூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் பதிமூணில் தமிழில் சில எழுத்துக்கள் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படும், அது முடி ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், சொற்களின் வகைகளை எழுதுக. பேஜ் நம்பர் பதிமூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் பதிமூணில் இலக்கண அடிப்படையில் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி உரிச்சொல் என நான்கு வகைப்படும், இது முடி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், பெயரையும் வினையும் சார்ந்து வரும் சொற்களை எவ்வாறு வழங்குகிறோம்? பேஜ் நம்பர் பதிமூணு எடுத்துக்கோங்க. அதில் இடைச்சொல் இடைச்சொல் அந்த ஹெட்டிங் கீழே பெயர் சொல்லையும் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இயங்காது, இது முடி தேர்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். Thank you students. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.